அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். முன்னேற்றம் தாமதமாக ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும். பயணங்கள் ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணிகளில் தவறுகள் நேரிடலாம். உங்களுடைய செயல்திறன்களை கண்டு மேலதிகாரிகள் அதிருப்தி அடைவாங்க. இன்று இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணப்படாது. மந்தமான மனநிலை காரணமாக இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படாது. செலவுகள் அதிகமாக காணப்படும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தோல் அரிப்பு ஏற்படாமல் இருக்க ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாள். சமயோகித புத்தி மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல் திறமைகள் மேலதிகாரிகள் பாராட்டப்படுவாங்க. நீங்க விரைந்து உங்களுடைய பணிகளை முடிப்பீங்க. உங்க துணை இடத்துல நகைச்சுவை உணர்வோடு நடந்து கொள்வீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கு. பண வரவு அதிகமாக இருக்கும். காப்பீடு அல்லது பூர்வீக சொத்து வகையில பணவரவு காணப்படலாம். உங்களின் திருப்தியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று விருப்பங்கள் மற்றும் உங்களுடைய இலக்குகளை வெற்றி பெறுவதற்கு உகந்த நாள். புதிய தொடர்புகளை இன்று நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெற இயலும். உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல நம்பிக்கையோடு வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கமும் பிணைப்பும் அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை இன்று பிரகாசமாக இருக்கு. பணத்தை ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உறுதியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, முக்கியமான விஷயங்களை இன்று தொடங்குவதற்கு உகந்த நாள் அல்ல. அமைதியின்மையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படலாம். பிறருடன் பேசும்போது கவனம் தேவை. பிரார்த்தனை மூலம் அமைதி பெறலாம். பணியில் மும்பரமாக இருப்பீங்க. குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது நல்லது. இன்று நன்மைக்காக பொறுமை அவசியம்.
உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பேண இந்த உணர்வை தவிர்க்க வேண்டும். பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்கலாம். கால்வலி மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். இதனால் தன்னம்பிக்கை இழக்க வாய்ப்பு இருக்கு. இதயம் கனப்பதாக நீங்க உணர்வீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணிகளை குறித்த நேரத்தில் செய்ய இயலாது. இதனால உங்களுக்கு கவலை ஏற்படும். சக பணியாளர்களுடன் உறவு பிணைப்பு சிறப்பாக இருக்காது. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கும். நல்ல ஒரு புரிந்துணர்வுக்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். பணம் கரையக்கூடிய வகையில இருக்கு. பணத்தை சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் அக்கம் பக்கத்தாரின் ஆதரவாக இருப்பாங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். முக்கிய முடிவுகள் இன்று நல்ல ஒரு பலன்களை அளிக்கும். உங்களுடைய செயல்திறனுக்கு மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். அபாரகரமான செயல்திறன் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. இன்று உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படலாம். இன்று பணத்தை சேமிப்பதற்கான சிறந்த வாய்ப்புகள் உள்ளது. பங்கு வர்த்தகத்துல பணம் சேமிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. கடவுள் அருளால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். எதிலுமே வெற்றி காண இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு பணி சுமை கவலை அளிக்கக்கூடிய வகையிலும் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய பணிகளை திறமையாக செயல்படுத்த இயலாது. உறவின் பிணைப்பு திருப்திகரமான ஒரு நிலை இருக்காது. உங்களுடைய அகந்தை போக்க உங்க துணை இடத்துல காமிப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. நெருங்கிய நபர் ஒருவருடைய உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இதனை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த நேரத்துல உணவு உட்கொள்ள வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று திருப்தி குறைந்து காணப்படலாம். கவனமாக திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் உங்களுக்கு கடினமாக இருக்கு. குறித்த நேரத்துல பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும்.
தாமதங்களை தவிர்க்க முறையாக நீங்கள் திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சண்டையிடுவீங்க. இது உங்கள் மனதை மாற்றிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக பண இழப்புகள் நேரலாம். இன்று பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. தகுந்த நேரத்தில் மருத்துவம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மந்த நிலையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணிகளை ஒப்படைக்கும் முன்பு சரிபார்த்து தருவது சிறந்தது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. என்றாலுமே அகந்தை நிலை உங்களுக்கு தலை தூக்கும். இதனை தவிர்த்து இருவரும் மனம் திறந்து பேச வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிகரிக்கும் செலவுகளை சமாளிக்க கடினமாக நீங்கள் உணர்வீங்க. அதிகமாக சேமிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படும். ஆரோக்கியம் ஸ்திரமாக இருக்கு. உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நாள். உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஸ்திரமான முடிவுகளை உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் வாய்ப்பு இருக்குது. உங்களின் நேர்மறையான முயற்சி உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். நீங்கள் இருவருமே நல்ல ஒரு தொடர்புடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு சென்று ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியான நேரத்தை செலவு செய்வீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் இன்று கூடுதல் பணவரவு உங்களுக்கு காணப்படும். ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, அபாரகரமான ஒரு நாள். உங்களின் இனிமையான வார்த்தை உங்கள் நெருங்கிய உறவுகளை மகிழ்ச்சி உற செய்யும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பணியில் உங்களுடைய செயல்திறன் அபாரகரமாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நீங்கள் உதாரணமாக இருப்பீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலம் அவருக்கு மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் உங்கள் துணையை மகிழ்விப்பீங்க. இருவரும் சிறந்த ஒரு ஜோடியாக திகழ்வீங்க. பணவரவு அதிகமாக இருக்கு. நிதி நிலைமையில சுதந்திரமாக இருக்கக்கூடியதாக உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இருவருமே சிறந்த ஒரு ஜோடியாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆற்றலுடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் காணப்படாது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. இது உங்கள் மகிழ்ச்சியை குறைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வளர்ச்சியில் தாமதங்கள் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. விரைந்து முடிவெடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது திட்டமிட வேண்டும். பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணக்கூடியதாகவும் வெற்றி பெறுவதற்கு திறமையாக நீங்கள் கையாள வேண்டும். உங்களின் மாறுபடும் மனநிலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. எனவே சமநிலையோடு இருந்து உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பணவரவு குறைந்து காணக்கூடிய நாள். சேமிப்பதில் கட்டுப்பாடு காணப்படலாம்.
இந்த சூழ்நிலைகளை விவேகத்துடன் நீங்கள் கையாள கற்றுக்கொள்ளுங்கள். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.